ஜெயின் துறவிகள் தாக்கப்படுவதை தடுக்க கோரியும், சாலையில் சென்ற ஜெயின் துறவிகள் மீது வாகனங்களை ஏற்றி படுபாதக செயல்களை செய்யும் சமூக விரோதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், இதுபோன்ற பல இன்னல்களுக்கு ஆளாகும் ஜெயின் சமூக துறவிகளை சமூக விரோதிகளிடமிருந்து அரசு பாதுகாப்பு அளிக்க முன்வர வேண்டும் என தேசிய விலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவரும் சமூக ஆர்வலருமான விகாஸ் முனோட் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மத்திய பிரதேசத்தின் நீமுச் மாவட்டத்தில் ஒரு கோவிலில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த மூன்று ஜெயின் துறவிகளை கம்புகள் மற்றும் கூர்மையான ஆயுதங்களுடன் போதை ஆசாமிகள் தாக்கியதாகவும், அவர்கள் காயமடைந்ததாகவும் தெரியவந்துள்ளது. ஜெயின் சமூகத்தினர் பல நூற்றாண்டுகளாக அகிம்சை ஆதரவாளர்களாக இருந்து வருகிறது. ஆனால் பலமுறை சமூக விரோதிகளால் ஜெயின் துறவிகளை வேண்டுமென்றே தாக்குதலுக்கு உள்ளாவதும், சாலைகளில் நடந்து செல்லும் ஜெயின் துறவிகளை விபத்துகளை ஏற்படுத்துவது போன்ற படுபாதக செயல்களை சமூக விரோதிகள் செய்கின்றனர். ஆகவே ஜெயின் துறவிகளுக்கும் சமூகத்தினருக்கும் அரசு உரிய பாதுகாப்பு அளித்து அவர்களை பாதுகாக்க வேண்டும். கடுமையான சட்டங்கள் மூலம் சமூக விரோதிகள் இதுபோன்ற செயல்களை செய்ய விடாமல் இரும்பு கரம் கொண்டு அடக்க அரசு முன்வர வேண்டும் என்றார்.